தலைவரோட ஒப்பந்தம் செய்து மாநகர சபையும் போக்குவரத்து சபையும் ஒப்பந்தம் செய்து போக்குவரத்து சபை எல்லைக்குள்ள எங்களுக்கு கடை அடிச்சு தந்துடுவேன். அப்போ அவை ஒப்பந்தம் செய்தது ஒரு மாதம் யாழ் மாநகர சபை வாடகை பண்ணுறதாயும் அடுத்த மாதம் முனிசிபல் வாடகை பண்ணுறதாயும் அவைக்குள்ள ஒப்பந்தம் செய்தவ. ஆனால் இன்று வரைக்கும் ஒரு 16 17 வருஷம் ஆயிட்டுது. இன்று வரைக்கும் முனிசிபல் மட்டும்தான் தனியாக வேண்டிக் கொண்டிருக்கிறோம். முதல் ஆரம்பத்தில் 3000 ஒரு கடைக்கு வாடகை வேண்டவர், இப்போ வேண்டினோம் 7377 ரூபா வேண்டினோம். இந்த மாதம் சொல்லிக்கணும் இன்னொரு 300 ரூபா கூட போதாமண்டு. நாங்கள் வழி கூட்டி கொடுக்குறதுல எந்த ஆட்சேபமும் இல்லை. நாங்கள் கொடுக்குறதால எங்களோட கிராமத்துக்கு தான் அந்த அபிவிருத்தி போக போகுது, நாங்கள் கொடுக்குற காசு. அதனால 31 கடையை ஒவ்வொரு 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 அடி குறைக்க சொல்லி நிற்கணும். இப்போ எங்களை குறைக்கிறதால சைட் அகலத்தை குறைக்க சொல்லினோம். முன்னூறு குறைக்க சொல்லிச்சுன்னா நேற்றே குறைச்சிட்டோம். மேலே 2 அடி வெட்ட போகிறோம். எங்களுக்கு ஒரு கிழமை தவணை இருந்தவர் கவுனரும் ஆணையாளரும் வந்து ஒரு கிழமை தவணை இருந்துச்சுன்னா போக்குவரத்து இடைஞ்சலண்டு நாங்கள் ஓமண்டு தம்பியோட நேற்றே வியாபாரத்துக்கு போயிட்டோம் உள்ளுக்கு. இது வார ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், வேண்டாம் கிழமை நேரில் செய்யலாம், மக்களுக்கு இடைஞ்சலது. அதால நாங்கள் வார கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்வோம் இருக்க நேற்று திடீரென்று பெயிண்டிங்களோட வரியினம். காரணம் என்னென்னா கடையை சுருக்கணுமாமண்டு. 6 அடி இருக்கிற கடையை எங்களுக்கு காணாது. வீதியல்ல ரோட்டில் ஒவ்வொரு வீதி எங்களுக்கு இந்த கடை திறக்க மாநகரத்தில் சொல்லி தந்தது, நீங்கள் வீதியில் இருக்கிறீங்க, உங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் நகரத்தில் கொண்டு வந்து விடுறோம். இனி எந்த இடமும் ஒரு மைல் கிலோமீட்டருக்கு வீதியில் பழக்கடை போடலாண்டு. ஆனால் அதே 1 கிலோமீட்டர் இல்லை, 300 மீட்டர் தூரத்திலேயே எங்களை விட கூட அகலமான வழியில கடையில போட்டு வியாபாரம் செய்யணும். அதை எத்தனையோ முறை நாங்கள் 31 கடைக்காரரும் எழுத்து மூலமா மாநகர சபை கொடுத்துருக்கிறோம், உள்ளூராட்சி ஆணையாளர் கொடுத்துருக்கிறோம், கவுனருக்கு கூட அனுப்பிக்கிறோம். எந்த விதமான பதிலும் இல்லை. எங்களுக்கு வியாபாரம் அவர்கள் வீதியில் பழக்கடைகளை பெருக்கி கொண்டு வர நகரத்தில் இருக்கிற எங்களை வியாபாரங்கள் குறைஞ்சு கொண்டு இருக்கு. அதனால இப்போ எங்க குறைஞ்சது 100 இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி இருக்கணும். ஒரு கடையில 3 பேர் நிற்கணும், 2 பேர் நிற்கணும், 31 கடை 100 இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி வாழ்வாரத்துக்காக இருக்கணும். இப்போ படிச்சு போட்டு பட்டதாரிகளே வேலை இல்லாம கொடி பிடிச்ச எங்களுக்கு வேலை தாங்கண்டு. முந்த நாள் ஒரு இளைஞன் படித்த பட்டம் பெற்ற இளைஞன் விரக்தியில வேலை இல்லையாண்டு போட்டு சூசைட் பண்ணிக்கிறேன். ஆனா இதே மானச வந்து எங்களை சுருக்க நினைச்சா நாங்க பண்ண கடல்ல போய்தான் விழுந்து சார கட்டத்துக்குள்ள ஆளாவோம். காரணம் என்னென்றா எங்கள் மாதிரி வளர்ந்து வர்ற இளைஞர்களுக்கு ஊக்கம் தரணும். அது நாங்க கோரிக்கை கொடுத்துருக்கோம் எவ்வளவு முறை மாநகர சபைக்கு, இந்த வீதியில இருக்கிற கடையில பழக்கடையில அகற்றித்தாங்கன்னு சொல்லி. அதால எங்களோட வாழ்வாரம் பாதிக்கிறாண்டு. கொழும்புல விலை குறைஞ்ச டேட் போகிற சாமான்களை கொண்டு போட்டு வீதியெல்லாம் ரோட்ல போட்டு மலிவா விற்கணும். பாதிக்கப்படுறது வேண்டி சாப்பிட்ற மக்களும் குழந்தைகளும் தான். போன கிழமை கூட காத்தான்குடி கல்முனையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுகாதார பகுதிகளால் வீதியில இருந்து தரக்குறைவான பழங்கள் வித்தேன்னு சொல்லி அகற்றி நீதிமன்றத்துக்கு போட்டிருக்கிறோம். அதை நாங்கள் மீடியாக்களில் பார்த்துக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் தரக்குறைவான இதுகளை கூட ரோட்டுகளை போடும். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் கனகாலம் வச்சு பாவிக்கக்கூடிய பொருள்களை தான், விலை கூடின பொருள்களை தான் இங்கே வச்சு விற்று கொண்டிருக்கிறோம். மற்றது உங்களுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களை 31 கடைக்காரரையும் 6 அடியில் இருக்கிறவங்களை 5 அடி ஆக்க நிற்கிறோம். மாநகர சபை பார்க்க வேண்டிய வேலை எவ்வளோ இருக்கு. இந்த சிடிபில இருந்து நியூ மார்க்கெட்டு போற வடிகால் இருக்குல்ல, வடிகால் அரை அடி உயரத்துல இருக்குது. சிடிபில இருந்து 3 அடி ஆழ்வத்துல வருது. இந்த ரோட்டு அரை அடி உயரம். அப்படி வர்ற 2.5 அடி தண்ணியும் அப்படியே அப்படியே ஓடாம நின்று துர்நாற்றம் வீசுது. இப்ப போய் பாத்தீங்கன்னா விளங்கும். எத்தனை முறை கமிஷனர்ல இருந்து எல்லாரும் வர்ற உயரதிகாரி முழுக்கும் காட்டி சொன்னாங்க. போன வருஷம் 9ஆம் மாசம் நினைக்கிறேன், கௌரவ அமைச்சர் டக்ளஸ் வந்து ஐயாவுக்கு நாங்க முறைப்பாடு கொடுத்து அவர் நேரடியா வந்து பார்த்து கமிஷனருக்கு எல்லாம் உடனடியா ஆலோசனை சொன்னவர், நீங்க எந்த அபிவிருத்தி செய்யாட்டியும் பரவாயில்லை, இந்த வடிகால முதல் செய்யுங்கண்டு. 2 மணித்தியாலம் காணும் இந்த வடிகால் செய்யறதுக்கு யாழ் மாநகர சபைக்கு. மூன்று போக்கு இருக்கு தானே, ஜேசிபியால கிளறி போட்டு மூன்று போக்கை வச்சுட்டு மேலால மண் போட்டு விடுற வேலை மட்டும்தான். அதை கூட செய்யல. இப்போ ஒரு கிழமை இருக்குது, கண் பார்வையற்ற பிரம்போடு வெள்ளை பிரம்போடு சென்றவர் அந்த வடிகாலுக்கு மேல விழுந்துட்டார். காரணம் என்ன, வடிகாலுக்கு மேல போட்டுக்கிற அந்த பிளாட்னு சொல்லுவாங்க, அந்த பிளாட்டுகள் ஒன்றை கொண்டு இல்ல, உடைஞ்சு கிடக்குது. கண் பார்வையற்றவர் அந்த பிளாட்ல நடக்கிற அந்த பிளான்ல போய் விழுந்தவர். அதே மாதிரி இப்ப போன மாசம் மட்டும் ஒரு பவுப்பு மூட்டை தூக்கி கொண்டு கடைக்கு வந்தவர் கூட மேலே பார்த்து கொண்டு அவற்றை பாறை சுமையில மேலே பார்த்து கொண்டு வந்து அந்த வடிகாலுக்கு விழுந்தவர். அப்படி எவ்வளவு நடக்குது. இந்த சிடிபி இருக்கிற டொய்லெட் என்றாலும் சரி, முனிசிபலுக்கு இருக்கிற டொய்லெட் என்றாலும் சரி, பகல்ல வந்து அள்ளினோம் அந்த கழிவுகளை, டொய்லெட் கழிவுகளை பகல்ல அள்ளினோம். அரை மணித்தியாலம் ஒரு வாகனம் வந்து அந்த பவுசர் வந்து டொய்லெட் அள்ளிக்க அரை மணித்தியாலம் அந்த ஏரியா ஃபுல்லா துர்நாற்றம் அடிக்குது. அதால எத்தனை நோயல், எத்தனை இதுகள். மற்ற சிடிபிக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு முதியவர், கர்ப்பிணி தாய்மாரெல்லாம் வந்து பஸ்ஸில் ஏறி இருக்கணும். அந்த நேரம் 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ள வந்து டொய்லெட் அள்ளினோம். அதை கூட எத்தனையோ முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இதால பாதிக்கப்படுறது பொதுமக்களும் சிறு குழந்தைகளும் கர்ப்பிணிமாருன்னு சொல்லி. அது கூட இரவுல முந்தி கொரோனாக்கு முதல் இரவுலாம் அள்ளி கொண்டிருந்தோம் அந்த டொய்லெட்டை கூட. அது கூட அதை கூட சின்ன ஒரு பகல்ல வேலை செய்யற ஊழியரையும் சாரதியையும் இரவு மாத்தி வேலை செய்யறதுக்கு கூட முயற்சி எடுக்காத மாநகர சபை சுயமாக வியாபாரம் செய்து இதான் இந்த கடையால நாங்கள் குறைஞ்ச ஒரு 100 குடும்பத்துக்கிட்ட வாழ்வாரம் எங்களோட குடும்பம். அதை விட டவுனுக்குள்ள வர்ற ஆட்களுக்கெல்லாம் எல்லாம் வெளி பயணிகள்ல இருந்து யாரு வந்தாலும் சொல்லினோம், இலங்கையில இப்படி ஒரு நீளமான இந்த நீளமான ஒரே மாதிரி பழக்கடை எங்கேயுமே கண்ட இல்லைண்டு. புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்து இங்க வர எங்களை உறவுகளா இருந்தாலும் சொல்லிவினோம், இப்படி ஒரு கடை இருக்குது. ஆனா நாங்க உலகத்துல கூட எங்கேயாவது ஒரு பழக்கடை இருக்கும், ரெண்டு பென்சி கடை இருக்கும், அங்கால புடவை கடை இருக்கும், இடையில பழக்கடை இருக்கும். ஆனா இப்படி ஒரே லைன்ல பழக்கடை இருக்கிறண்டா யாழ்ப்பாணத்துல மட்டும்தான். இந்த இதுக்கு எங்களுக்கு வழி அமைச்சு தந்தது முன்னாள் மேயரா இருந்த யோகேஸ்வரி அம்மா பற்குணராஜா. அவைக்கு நாங்க என்றைக்கு நன்றி கடன் சொல்லணும். காரணம் என்ன, நான் ரோட்ல இருந்து நாங்க அந்த நேரம் அமைச்சர்கிட்ட போனோம். அமைச்சர் நேரடியா வந்தவர். எந்த ஒரு அமைச்சரா இருந்தாலும் ஒரு சாதாரண பொதுமக்கள் போய் சந்திச்சு அந்த இடத்துக்கு நேரடியா வந்து தீர்வு கொடுத்த வரலாறு நான் பார்க்க இல்லை. ஒரு தமிழ் அமைச்சராக இருந்து இவர் எங்களுக்கு எவ்வளவு, எங்களுக்கு மட்டுமன்று இல்லை, இந்த டவுனுக்குள்ள எத்தனை ஒரு 400 கடை, ஒரு அங்காடி கடை பூவால் சேர்ந்து பின்னுக்கு இருக்கு. அந்த அங்காடி கடை கூட அவதான் வாழ்வாரம் கொடுத்தவ. ஆனா முனிசிபல் எங்களை இதை அகற்ற ஒரு அடியை குறைக்க வருமா இருந்தா நாங்க தொடர் சாத்திய போராட்டத்தை செய்யறதுக்கு தான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். வேற வழி எங்களுக்கு இல்லை.
இல்ல, அன்று அரசை நம்பி எத்தனை என்ன மாதிரி எத்தனை இளைஞர்கள் கூடுதலா நம்பி வாக்கு போட்டவ ஒரு மாற்றம் ஒன்று வருமண்டு. ஆனா வந்ததெல்லாம் ஏமாற்றம் தான். வந்தீங்க, முதலாவது பஸ்ல இருக்கிற சோதனைகளை கலட்டிங்க. அப்புறம் அவங்க ஆர்ப்பாட்டம் செய்தாங்க, அதை நிப்பாட்டிட்டீங்க. முச்சாச்சி வண்டியில இருந்த சோதனைகளை கலட்டிட்டீங்க, அவங்க ஆர்ப்பாட்டம் செய்தாங்க, நிப்பாட்டிட்டீங்க. கடைசி எங்களை மாதிரி வீதியல்ல ஒதுக்குப்புறமா வாழ்வாதாரம் செய்கிற வியாபாரிகள் கையை வைக்க வலிக்கிட்டீங்க. ஆனா மாற்றத்தை எதிர்பார்த்தோம், ஆனா ஏமாற்றம் தான் மிஞ்சினது.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பழக்கடைகள் அனைத்தையும் வந்து குறைக்க சொல்லி, அகலத்தாலையும் நீளத்தாலையும் குறைக்க சொல்லி மாநகர சபையால் அறிவித்தல் விடுத்திருக்காங்க. அதை ஒட்டி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு மாநகர பழக்கடையிலும் பூட்டி ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யணும்.
சபைக்கு உள்ள கடை வச்சிருக்கிறோம். ஒரு பொருளை காட்சிப்படுத்தாம நாங்க என்னென்று ஒரு பொருளை விற்க முடியும்? 10க்கு 10 கடை. யாழ் மாநகர சபை வந்து நாங்கள் உள்ள கடை வச்சிருக்கோம், கடை வாடகை கட்டுறோம், கடை முனிசிபாலிட்டி மாதம் மாதம் இப்போ 4000 ரூபா அந்த வாடகை இப்போ 8000 ரூபா ஆகி, இப்போ 12,500 ரூபா ஆகி, அதோட அரசாங்கத்தில் 18 வீத வரியாகி 25,000 ரூபா கவர்மெண்ட்டுக்கு இந்த பில்டிங்குக்கு நாங்கள் காசு கட்டுறோம். 10க்கு 10 கடை, 10க்கு 10 கடையில் பொருளை உள்ள வச்சு என்னென்னு நாங்கள் வியாபாரம் செய்கிறது? என்னன்னு சார், ஒரு பொருளை நாங்கள் காட்சிப்படுத்தினா தான் மக்கள் அதை பார்த்து வேண்டுவாங்க. அனுரா வந்து சொன்னது இலங்கை ஒரு கிளீனாக்க சொல்லி ஒழிய, ஆனா இல்லை, இங்க யாழ்ப்பாண மாநகர சபை வந்து அதை வந்து பத்தாக்கி, அதை பத்தாக்கி அதை கொண்டு வந்து இதுதான் சாட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் புடுங்குறாங்க. நாங்க என்னென்ன வியாபாரம் செய்து இப்ப இந்த நாட்டுல மேல பயாருக்கு உள்ள வந்து பாருங்க, சனமே வருது இல்லை. நடமாடுற இடத்துல சாமான் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, ஏன்னா பஸ் ஓடுது, அதுக்குள்ள ஆட்களே நடமாட்டம் இல்லாம இருக்கு. நாங்கள் கடை வாடகை மாநகர சபை கட்டுறதா, கடை ஓனரு கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, வேலை செய்யறாங்களுக்கு சம்பளம் கட்டுறதா? இப்போ ஒரு நாள் சராசரி ஒரு நாள் சாப்பாட்டுக்கே 3000 3500 ரூபா தேவைப்படுது. நாங்கள் இந்த மாநகர சபைக்கு குரல் கொடுத்தால் அவங்க என்ன நாளைக்கு எங்களுக்கு எதிராக சட்டம் எடுப்பாங்க. அந்த பயத்துல ஒருத்தரும் கதைக்கிறதும் இல்லை, ஒன்று செய்யறதும் இல்லையண்ணா. நேற்று வந்து சொல்லிச்சுன்னா கடை வாசல் 10க்கு 10 கடை வாசலுக்கு 2 அடி முந்தி தந்தவ இப்ப அது கூடி இல்லையா?
எங்க நீமாக்கிற கடை வச்சிருக்கோம்.
நீமாட்டுக்கு இல்லை கடையண்டா முந்தி 2 அடி தந்தவ இப்ப அந்த 2 அடிக்கு முள்ளே வைக்க கூடாண்டா. நாங்கள் அலுமாரியில கொண்டு வந்து கடைக்குள்ள வச்சா கடை பூட்டின மாதிரி தான். இந்த கிளீனான்னு சொல்லி எங்களை வர்த்தகரை கிளீனாக்கினா இந்த மாநகர சபை அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏண்டா வியாபாரம் இல்லையண்ணா, கடையில வியாபாரம் துப்புரவா இல்லை, சனமும் பெறத்தில்லை, வெளியால ஒரு ஆளுக்கு என்னவோ நடக்குது. ஆனா நாங்கள் பயாருக்குள்ள உள்ள இருக்கு, நாங்கள் வியாபாரம் செய்யறோம்னா சாமான விலையை அடி மட்டமான விலைக்கு கொடுக்குறோம். முடிகிற விலைக்கு கூடி நாங்கள் சில சாமான்களை கொடுக்க வேண்டியிருக்கு. ஏண்டா போனா வராது, வியாபாரம் ஒன்று நடந்தா ஆட்கள் வந்துச்சுன்னு சொன்னா போனா வராது. அப்ப எங்களுக்கு காசு பணம் தேவை, பேங்களுக்கு போட வேண்டியிருக்கு.
அப்ப அதுதான் நிலைமை. இந்த மாநகர சபை வந்து இந்த செயற்பாடுகளை கொஞ்சம் குறைக்க வேணும், பக்தருக்கு ஒத்துழைக்கணும். என்ன பக்தருக்கு என்ன அள்ளி குமியுதா கோடிக்கணக்கில் 1 லட்சம் 2 லட்சம் ரூபா செய்கிறோம் ஒரு நாளைக்கு 10,000 15,000 ரூபா கூடி நடக்க இல்லாம இருக்கு. அப்ப இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கணும்.